அன்போடையும் பாசத்தோடையும் வரவேற்கிறேன். நல்லதையே செய்வோம், நல்லதையே பண்ணுவோம். உங்கள் எம்கர் உங்கள் சேலம். அன்போடு சேலத்துக்கு வர வைக்கிறேன். அன்போடையும் பாசத்தோடையும் நம்ம வர வைக்கிறோம். நல்லதையே செய்வோம், நல்லதையே பண்ணுவோம். இதுதான் நம்ம குணம். யாருக்கும் நம்ம கெடுதல் செய்ய பயணம் என்னவோ அதை நோக்கி நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும். இப்போ அம்மாப்பட்டியில் போய் நூல் எடுக்க போனோம். அதனால இப்போ கிளம்புறேன். கலம்பட்டியில் களை நூல் இறக்கிட்டு இருந்தேன். அப்போ ஒரு ஃபோனு, அப்பா ஃபோன் பண்ணார். அம்மாப்பட்டியில் நூல் இருக்குது, நூல் எடுக்கணும் அப்படின்னு. அதனால இப்போ நூல் எடுக்க அம்மாப்பட்டிக்கு நம்ம போயிட்டு இருக்கிறோம். நம்ம வேலையை நம்ம கரெக்டாக செய்யணும். அதுதான் நம்ம நல்லதையே செய்வோம், நல்லதையே பண்ணுவோம். இருங்க. நல்லதுக்காக நம்ம ஓடிட்டு இருக்கோம். என்னைக்காச்சும் வெற்றி நிரூபமாகும் அப்படின்ற நம்ம ஓடிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நாம் ஜெயிப்போம். அந்த நம்பிக்கையோட இன்னமும் நம்ம பயணம் பண்ணணும். பயணம்ன்றது முடியாது. சொல்லுவாங்க, முடியுங்க. பயணம் ஒரு வெற்றிக்கு ஏற்றமாக போய்கிட்டே இருக்கும். வெற்றி பயணமாக ஓடிக்கிட்டே இருக்கணும். அது எப்போதுமே நம்ம தோற்றங்கள், முன்னேற்றம், முயற்சிகள் என்னைக்கும் அப்படின்றத நான் நேரடியாக வருகிறேன். அந்த வெற்றிக்கு அந்த வெற்றி பார்த்தீங்கன்னா, தினமும் நான் ஓடிக்கிட்டு இருக்கிறேன். நல்லதை செய்வோம், நல்லதை பண்ணுவோம். இது நம்ம குணம். இவனுக்கு ஒரு ஒரு மனசு இருக்குதுல்ல. ஒரு மனசு உடையும் போது சில கவலைகள் வரதான், கவலைப்படத்தான் செய்யும். என்னெல்லாம் என் ஃப்ரெண்டுங்கெல்லாம் கேட்டாங்க, ரொம்ப இளைச்சு போயிட்டியாடா அப்படின்னு. சில சூழ்நிலையால கொஞ்சம் இருக்கிறேன். நீ பழைய மாதிரி பேசுறடா கண்ணு, இப்படி இருக்காதடா அப்படிலாம். அப்படி கொஞ்சம் முதல்ல தளபதி கிட்ட தளபதி நம்ம எப்படின்னா மனக்கவலைகளோட வருத்தங்கள் அதிகம். என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பார்த்தா கூட ரொம்ப இளைச்சிருக்கடா, என்னடா கம்பீரமா பேசுறேன்னு அந்த தகுதி வந்து என்னடா ஆச்சு அப்படின்னு கூட கேட்குறாங்க. குடும்ப பிரச்சனைடா, அதெல்லாம் அதெல்லாம் சொல்ல முடியாது. சரிடா கண்ணு, உனக்கு என்ன தோணுதோ சொல்றா. பிரச்சனைகள்ன்றத விட பிரச்சனையை நம்ம சந்திக்கிறோம். சின்ன சின்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பிரச்சனை. அதனால அந்த கவலைகள் அதிகமாகிடுது. நன்மை, நல்லது எல்லாமே நமக்கு கிடைக்கும். அமைதி, பொறுமை, நிதானம் இதெல்லாம் இருக்கு. சிரிப்பு, சந்தோஷம் இதுதான். ஏன்னா வாழ்க்கையில நம்ம கடந்து போகும்போது சில நம்ம எப்படி பயணமாக போறோமோ அந்த பயணத்துக்கு ஏற்றாம நம்ம போயிட்டே இருக்கோம். வாழ்க்கை எதை நோக்கி போயிட்டு இருக்குதோ அதை நோக்கி போயிட்டே இருக்கும். ஆனா கண்டிப்பா நான் ஜெயிப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குங்க. ஒரு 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 இடத்துல ஒரு பையனை சொல்லியிருக்காங்க, ஒரு பணக்காரன் ஒருத்தர். அந்த பணக்காரரு ஒருத்தர் சொல்லியிருக்காங்க, நீ எல்லாம் இந்த செல்லுக்கே தகுதி இல்லாதவன்டா அப்படின்னாங்களாம் அப்படின்னு ஒருத்தர் பேசினாரு. அந்த பையன் நான் கேட்கும்போது இந்த செல்லுக்கே பணக்காரன் தான் அந்த செல்லு வைக்கணுமா, ஏழையெல்லாம் அந்த செல்லு வைக்கக்கூடாதுன்னு ஒருத்தர் ஒரு பெரிய பணம் துமுர்ல ஒருத்தர் ஆடிட்டு இருந்தாரு. அவரு சொன்ன ஒரு விஷயம் என் பின்னாடியே பேசினாரு. எப்படின்னா பணக்காரன் தான் அதை ஆடணும், இப்ப ஏழைங்களாம் அது அந்த மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு கம்பெனிக்காரங்க ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு. அவங்க பணம் அவங்க கட்டி தானே இருக்கிறாங்க அப்படின்னு நான் சொன்னேன். நீங்க என்னடா இப்படி பேசிட்டு இருக்கீங்கன்னு கேட்கும்போது, ஆமா தம்பி பணக்காரன் தான்ப்பா வச்சுக்கணும், பிச்சைக்காரன் நாயெல்லாம் எதுக்குப்பா வச்சுக்கணும் அப்படின்னு போது, அப்படியாண்ணா அதை நீ சொல்லாதண்ணே, அண்ணே வாய் எப்படி இருந்தாலும் வாய் எப்படி வேணாலும் பேசணும்னு பேசக்கூடாதுண்ணே அப்படின்னு. என்ன நீ இப்படி பேசுறீங்க, என்னங்க நீ என்னடா பேசிட்டு இருக்கிற, யார் வேணாலும் செல்ல யூஸ் பண்ணலாம், அதென்ன நீ என்ன சொல்றது அப்படின்னு. என்ன நீ இப்படி பேசுற, என்ன இப்படி பேசுறேன்னா, நான் எங்க இருக்கிற அங்கதான் நான் பேசுவேன், நான் இல்லாத இடத்துல நான் பேச மாட்டேன், தெரியுதா? நீ கரெக்டா பேசு, எல்லாருமே யூஸ் பண்றாங்க. சரி நான் காட்டுறதா, பணக்காரர்ல இருந்து நீ சொன்னில்ல, பணக்காரங்களும் யூஸ் பண்றாங்க, ஏழைங்களும் யூஸ் பண்றாங்க. நான் ஒரு செல்லை காட்டுறேன், வா ஏழைகிட்ட நான் காட்டுறேன், அந்த செல்லு இருந்துச்சுன்னா வா சவாலா அப்படின்னு. நீ சொன்ன வார்த்தை ஏதாச்சும் ரைட்டா இருக்குதா லோகி அப்படின்னு. என்ன பேசிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்டேன். வாங்கிக்கலாம்னு நினைச்சிட்டியா? கதிர்வேலுக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காத, எல்லாமே தெரியும் கதிர்வேலுக்கு, தெரியுதா? நானும் டச் யூஸ் பண்றேன், தெரியுதா அப்படின்னு. தம்பி நீ யூஸ் பண்றா, நான் என்ன பண்றேன் நான் பாத்துக்கிறேன், நீ யூஸ் பண்றா, உன் காசை போட்டு தானே நீ எடுக்கிற, அடிச்சு நோக்குறா அப்படின்னு. நல்ல விஷயமா பேசு சரி அப்படின்னு சொல்லி அவனுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு வந்தேன். அதான் மக்களே, ஏழைங்களை யூஸ் பண்ணக்கூடாதா? ஒரு ஏழை பையன் முத முத அவன் சம்பளத்தை வாங்குறான், நான் ஒரு செல்லு எடுக்கணும்னு ஆசைப்படுறான் அவன், இவங்களாம் வாங்கக்கூடாது பிச்சைக்காரங்க அப்படிங்கிறான். எந்த இதுல தப்பா எடப்படக்கூடாது, எந்த மனிதனும் தப்பா எடப்படக்கூடாது. அவனோட உரிமை, அவன் எவ்வளவோ போட்டு எடுப்பான், அது அவன் இஷ்டம். இதுதான் நான் சொல்றேன். ஏன்னா அந்த ஆள் பேசுற விதம் சரியில்லை மக்களே, நான் உண்மையாலுமே சொல்றேன். ஏன்னா எல்லாத்துக்கும் அந்த உரிமை இருக்குது. அந்த செல்லுல ஏதாவது முறைகள் இருக்குதா? இதை பணக்காரன் தான் யூஸ் பண்ணணும்னு அதுக்கு ஏதாவது எழுதி இருக்குதா? சொல்லுங்க. யாரு வேணா யூஸ் பண்ணலாம், பணக்காரன் ஏழை யாரு வேணா யூஸ் பண்ணலாம், எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது அப்படின்னு கேட்ட மக்கள். இது என்ன மக்கள் தப்பா இருக்குது? ஆனா அவனோட விருப்பம், அவன் எப்படி வேணா யூஸ் பண்ணலாம், அவன் போஸ்ட் போடலாம், அவனோட விருப்பம். நல்ல விஷயத்தை பேசி போடலாம், அது தப்பே இல்லைங்கிறேன். நல்லதை பத்தி போடு.
நல்லதே பேசி போடும், அவ்வளவுதான். இந்த மாதிரி நல்ல கருத்துக்கள் பேசி போடும், அவ்வளவுதான். வேற ஒண்ணும் இல்லை. போகும்போது யாரும் நம்ம ஒண்ணும் கொண்டு போறது இல்லை. இதுதான் நல்லது செய்வோம், அவ்வளவுதான். போகும்போதுன்னு எந்த ஒண்ணும் ஆற போறதில்ல. போகும்போது என்ன பணம் காசா கொண்டு போக போறோம், ஒண்ணும் கிடையாது. உயிர் ஒண்ணுதான், அதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையோட பயணம். எந்த பயணத்தோட ஓடணுமோ அந்த வெற்றியோட ஓடணும், ஓடிட்டே இருக்கணும். ஆனா இன்னொன்னு எல்லாத்துக்கும் சொல்றேன், நல்லா கேட்டுக்குங்க. யாரு வேணாலும் அந்த செல்லை யூஸ் பண்ணலாம். விவோவா இருக்கலாம், ரெட்மியா இருக்கலாம். அதுக்கு வந்து பணக்காரன்றது இல்ல, யாரு வேணாலும் அந்த செல்லை யூஸ் பண்ணலாம், யாரு வேணாலும் யூஸ் பண்ணலாம். எல்லாத்தோட விருப்பம் அது, அவ்வளவுதான். லைஃப்பை தேடி போயிட்டே இருக்கணும். நாளைக்கு என்ன நடக்கும், அதுக்கப்புறம் என்ன நடக்கும் தெரியாது. அது போல லைஃப்ல ஓடிட்டே இருக்கணும், பயணமாக போயிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். வாழ்க்கைன்னா இதுதான் மக்களே, வாழ்க்கையோட ஒளிப்படம். நூல் எடுக்கிறவரு ஃபோன் பண்ணிட்டாரு மக்களே. எவ்வளோ நேரத்துல வருவீங்க அப்படின்னு கேட்டாங்க. கேட்கும்போது கால் மணி நேரத்துல வந்துடுவேன், கால் மணி நேரத்துல வந்துடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இந்த அம்மா பட்டக்காரர் தான் ஃபோன் பண்ணியிருக்காரு. அதனால நம்ம கால் மணி நேரத்துல போய் ஆகணும். கால் மணி நேரத்துல போய் நம்ம டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம் மக்களே. நல்லதே செய்வோம், இதுதான் நான் சொல்றேன். ஆனா ஒரு ஏழை பையனை அப்படி பேசவும் கூடாது, தப்பா பேசியிருக்கவும் கூடாது. அது என்னோட, எனக்கு வந்து நான் என்ன, நான் எப்படி பேசுவேன், அதுதான் என்னோட இது. என் மனசு நான் கரெக்டா பேசுறேன், அவ்வளவுதான். நல்லதை செய்வோம், அவ்வளவுதான். இப்ப அந்த கொஞ்ச நாளாவே கதிர்வேலுக்கு தலை சுத்தல் அதிகமா வர ஆரம்பிக்குது. ஆனா கண்டிப்பா சாதிப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்க அத்தனாயிரம் மக்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணணும், இந்த எம்கேரோல ஜெயிக்க வைக்கணும். பெருசா நான் எதையும் சாதிக்கல, இந்த சாதிக்கணுன்றதுக்காக நான் வந்தேன். கண்டிப்பாக அந்த வெற்றி அடையணும், கண்டிப்பாக ஜெயிக்கணுன்றது என்னோட இது. நான் வந்தேன் மக்களே. ஒரு லட்சியத்துக்காக நான் வந்தேன். அந்த லட்சியம் நிறைவேறும்ன்றது என்னோட பல நாள் கனவு, பல நாள் லட்சியம். ஆனா கண்டிப்பா ஜெயிப்பேன்னு நம்புறேன். ஆனா வெற்றிக்காக ஓடிக்கிட்டே இருக்கணும், ஓடணும், முயற்சிக்காக சோர்ந்து போகக்கூடாது, துணிஞ்சு இருக்கணும். அப்பயும் உடம்பு காய்ச்சல் வந்தாலும் அப்பயும் நான் வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறேன். இன்னைக்கு என்ன நடக்கும், நாளைக்கு என்ன நடக்கும், அதுக்கப்புறம் என்ன நடக்கும் எனக்கு தெரியாது. ஆனா நடப்பதெல்லாம் நடந்தே தீரும்ன்றது ஒரு உண்மை. இது நடக்கும்னா அது நடந்துதான் ஆகும், அதை தடுக்க முடியாது, நடந்துதான் ஆகும். தலையெழுத்து என்னவோ அதுதான். இவனுக்கு இவள் அப்படின்ற ஒரு விதி அப்பயே எழுதி வச்சாங்க. இது விதியை மாத்த முடியாது, தலையெழுத்து மாத்த முடியாது. அந்த மாதிரி சில பணக்காரங்கெல்லாம் என்னவா பண்றாங்க, பணக்காரன் தான் அந்த டச் செல் யூஸ் பண்ணுங்கிறாங்க. பணக்காரனுக்கு மட்டும் இல்ல, எல்லாத்துக்கும் உரிமை உண்டு. யார் வேணாலும் செல் எடுக்கலாம், ரெட்மி எடுக்கலாம், விவோ எடுக்கலாம், யார் வேணாலும் செல் எடுக்கலாம். அதுதான் நான் சொல்லுவேன். ஆனா அந்த பையனோட மனசை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நான் சொல்றேன். வேற ஒண்ணு தப்பா பேசல, அவர் பேசுறது தப்பு தானேன்னு நான், அவர் பேசுறது தப்பு தானே நான் கேக்குறேன். அவர் பேசுறது தப்பு தானே, பிச்சைக்காரனே எதுக்கு பேசணும்? அதுதான் தப்பு. வார்த்தை வார்த்தை எந்த முறையில யூஸ் பண்ணி பேசணுன்ற ஒரு விதம், அதனால் நான் பேசுறேன். பொறுத்த வரைக்கும் யாரு வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஆனா கம்பெனிக்காரர் சொன்னாங்களா பணக்காரனா யூஸ் பண்ணணும்னு சொல்ல மாட்டான். யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஒரு செல்போன் கடைக்கே போனாலும் இதோட ரேட் என்னன்னு சொல்லுவான். 15,000மா? அவன் வெளியே ரேட்டு எடுத்துட்டு வந்துட்டானா அந்த ரேட்டு அங்க எடுத்துட்டா வெளியே வந்துட்டாவே வேலை முடிஞ்சது, அவ்வளவுதான். இதுதான். ஏன்னா எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் செல் எடுக்கிறாங்க. ஒரு செல் இருந்தாதான் யாருக்கிட்டையுமே கான்டாக்ட் பண்ண முடியும். ஒரு செல் இருந்தாதான் எதுவுமே. அந்த காலத்துல என்ன இருந்துச்சு? அந்த காலத்துல இந்த மாதிரி செல்லுலாம் இல்ல. அப்பெல்லாம் அது வேற. அப்ப அந்த அளவுக்குலாம் டெக்னாலஜி இல்லாம இருந்த ஒரு காலம். அப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு போன் தான், டச்லாம் இல்ல, டெலிபோன் மாதிரி அது அப்ப வச்சிருந்தாங்க. அதுதான் நம்ம சொல்றோம். ஏன் ஒருத்தரை வந்து நம்ம தாழ்த்தி மட்டை இறக்கி பேசக்கூடாது அப்படின்றதான் நம்மளோட கருத்துக்கள். ஏன் அப்படி பேசணும்னு தான் நான் கேட்கிறேன். ஏன்னா அது கஷ்டமா தானே இருக்குது.
அவங்க உரிமை. செல்லு எவ்வளவுக்கு எடுக்கணும் அவங்க முடிவு பண்ணணும். ஒரு வேலை இப்ப ஏதாச்சும் ஒண்ணு கூப்பிட்டா கூட, இப்ப வேலைக்கு ஏதாவது கூப்பிடுறாங்க, தம்பி வேலைக்குது அப்படின்னு கூப்பிடுறாங்க, அதுக்காக தான் அந்த செல்லு யூஸ். இதுதான் உண்மை. வாழ்க்கையோட பயணம் ஓடிட்டே இருக்கணும், முயற்சிக்காக ஓடிட்டே இருக்கணுன்றதுதான் நம்மளோட கேள்வி. ஒரு நாள் கண்டிப்பாக ஜெயிப்போம். அந்த நம்பிக்கையோட நான் என்னைக்கு போராடிக்கிட்டே இருக்கிறேன். கண்டிப்பா ஜெயிப்பேன். அந்த நம்பிக்கை என்னோட நம்பிக்கை, ஃபுல் நம்பிக்கை எனக்கு இருக்கு. சோர்ந்து போகக்கூடாதுன்றதுதான் என்னோட கேள்வி. சோர்ந்து போனாலும் துணிஞ்சு நிற்கணும். எது வேணாலும் நடக்கும், அதெல்லாம் தாண்டி தான் வரணும், கடந்து வரணும். வாழ்க்கை வாழ்க்கை எதை நோக்கி நம்ம பயணமாக போயிட்டு இருக்கோம், ஓடிட்டே இருப்போம். என்ன வேணா நடக்கட்டும், பார்த்துக்கலாம். சவாலை எதிர்த்து நிக்கணும். அதுதான் முயற்சி, அதுதான் உண்மையான வெற்றிக்கு அழகு. கண்டிப்பாக ஜெயிப்போம். அத்தனாயிரம் மக்கள், நீங்க எத்தனாயிரம் மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, இந்த எம் கருவாலை ஜெயிக்க வைங்க. கண்டிப்பா நம்ம ஜெயிப்போம், உறுதியோட இருப்போம். வெற்றிக்காக காத்துட்டு இருக்கிறேன், 5 வருஷமா காத்துட்டு இருக்கிறேன். அந்த 5 வருஷம் என்னைக்காச்சும் அந்த ஒரு நாள் வெற்றி அடையுமோன்றது தான் இன்ன வரைக்கும் நான் ஓடிக்கிட்டு இருக்கிறேன். நாளைக்கு என்ன நடக்கும், இன்னைக்கு என்ன நடக்கும், ஆனா கண்டிப்பா ஜெயிப்பேன்ற எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதுதான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா அந்த வெற்றிக்காக ஓடுவோம், உழைப்போம். அதுதான். நம்ம உழைப்பை விட்டுறக்கூடாது. நம்பி இறங்கணும். நம்மளால முடியும்னு நம்பணும். நம்மளால முடியாது முடியாதுன்னா கடைசி வரைக்கும் உக்காந்த இடத்துல உக்காந்துட்டே இருக்க வேண்டியதுதான். அது கடைசி வரைக்கும் முடியாம போற காரணம் என்ன? இப்படிதான். நம்புங்க, முடியாதுன்னு நினைக்காதீங்க, முடியும். உங்களால முடியாது எதுவும் இல்லை மக்களே. கான்ஸ்டன்டா இருங்க, கான்பிடன்டா இருங்க, நம்பிக்கையோட இருங்க. ஏன்னா கண்டிப்பா ஜெயிப்போம். நம்பிக்கையோட இருங்க, முடியும். முடியாது, நம்மளால முடியாது எதுவும் இல்லை. நம்மளால முடியும்னு நம்பணும். அதுதான் நான் சொல்லுவேன். என்று போதும் வெற்றி நிச்சயம் அப்படின்றது கான்ஸ்டன்டா இருங்க. வெற்றி நிச்சயம், ஒரு நாள் ஜெயிப்போம்.
நான் சொன்ன மாதிரி அந்த ஒயின் ஷாப்பை ஒழிச்சாதான் இந்த உலகமே நல்லா இருக்கும், இந்த நாடே நல்லா இருக்கும், நாடு நல்லா இருக்கும். அத்தனாயிரம் பேர் திருந்திருவாங்க. இந்த ஒயின் ஷாப்பை அழிச்சா கண்டிப்பாக நான் சொல்றேன், கான்செப்டாக சொல்றேன், கேட்டுக்கங்க. இந்த ஒயின் ஷாப்பு, போதை இதெல்லாம் ஒழிஞ்சா அத்தனை பேரும் நல்லா இருப்பாங்க. நான் உண்மையாகவே சொல்றேன் மக்களே, நீங்க யோசிச்சு பாருங்க. இதுதான் மக்கள் உண்மை. சரி பாருங்க மக்களே, நல்லதே செய்வோம், நல்லதே பண்ணுவோம். உங்கள் எம்கே உங்கள் சேலத்துக்காரர் நகுலன் நந்தன் சேலம் முதல் வெற்றி. கண்டிப்பாக ஜெயிப்பார். பாருங்க.